வணக்கம். பேராசிரியர் யுவல் நோவா ஹராரி மனித இனத்துக்குரிய ஒரு பயணத்தை குறித்து டெட் டாக்ல பேசி இருந்ததை தான் நாம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது மனிதன் ஒரு மிருகமா இருந்து ஒரு எழுபதனாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக அவன் எப்படியாய் இந்த உலகத்தை ஆளுகிறான் என்பதை குறித்து அவருடைய ஆராய்ச்சியான பேச்சுதான் இது. எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்கள் அற்பமான விலங்குகள். வரலாற்றுக்கு முந்தைய மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இவர்கள் முக்கியமல்லாதவர்களாக கருதப்பட்டனர். உலகில் அவர்களுடைய தாக்கம் பெரிதாக இல்லை. ஜெல்லிமீன், மின்மினி பூச்சிகள் அல்லது மரங்குத்திகளை விட இன்று மாறாக நாம் இந்த கிரகத்தை கட்டுப்படுத்துகிறோம். நாங்கள் அங்கிருந்து எப்படி இங்கு வந்தோம் என்பதுதான் கேள்வி. அற்பமான குரங்குகளிடமிருந்து நாம் எவ்வாறு மாறினோம்? ஆப்பிரிக்காவின் ஒரு மூலையில் நம்ம வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருந்த நாம் எப்படி பூமியை ஆளுகிறவர்களாக மாறினோம்? பொதுவாக நாம் நமக்கும் மற்ற எல்லா விலங்குகளுக்கும் இடையில் வித்தியாசத்தை தேடுகிறோம். தனிப்பட்ட அளவில் என்னிடம் ஏதோ சிறப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன், நம்ப விரும்புகிறேன். என் உடலை பற்றி, என் மூளையை பற்றி அது என்னை மிகவும் உயர்ந்ததாக காட்டுகிறது. ஒரு நாய் அல்லது ஒரு பன்றி அல்லது ஒரு சிம்பான்சி. ஆனால் உண்மை என்னவென்றால் தனிப்பட்ட அளவில் இதை ஒத்துக்கொள்வது சங்கடமான காரியம்தான். ஆனாலும் நான் ஒரு சிம்பன்சியை ஒத்தவன் என்பதை மறுக்க முடியாது. என்னையும் ஒரு சிம்பன்சியையும் கூட்டிக் கொண்டு போய் சேர்த்தால் சில தனிமையான தீ தீவில் நாங்கள் உயிர் வாழ்வதற்காக போராட வேண்டியிருக்கும். இதில் யார் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்று பார்க்க நீங்கள் பந்தயம் கட்ட விரும்பினால் நான் சிம்பன்சியின் மீதுதான் பந்தயம் வைப்பேன், என் மீது அல்ல. மேலும் இது எனக்கு தவறாக தோன்றவில்லை. உங்களில் யாரையாவது அழைத்து சென்று சில தீவில் ஒரு சிம்பன்சியுடன் உங்களை தனிமைப்படுத்தி இதில் யார் நன்றாக செய்கிறீர்கள் என்று பார்த்தால் சிம்பன்சி உங்களை விட இன்னும் திறமையாக வாழும், தனது போராட்டத்தை மேற்கொள்ளும். மனிதர்களுக்கும் மற்ற எல்லா விலங்குகளுக்கும் உள்ள உண்மையான வித்தியாசம் இது கூட்டு மட்டத்தில் உள்ளது. மனிதர்கள் கிரகத்தை கட்டுப்படுத்துகிறார்கள், ஏனென்றால் அவைகள் மட்டுமே ஒத்துழைக்கக்கூடிய விலங்குகள். வளைந்து கொடுக்கும் வகையில் மற்றும் மிகப்பெரிய எண்ணிக்கையில் இப்போதும் சமூக பூச்சிகள் போன்ற பிற விலங்குகள் உள்ளன.
அதிக எண்ணிக்கையில் ஒத்துழைக்கக்கூடிய தேனீக்கள், எறும்புகள். ஆனால் அவர்கள் அதை நெகிழ்வாக செய்வது இல்லை. அவர்களின் ஒத்துழைப்பு மிகவும் கடினமானது. ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இதில் ஒரு தேனீக்கூடு செயல்பட முடியும். ஒரு புதிய வாய்ப்பு அல்லது ஒரு புதிய ஆபத்து இருந்தால் தேனீக்கள் ஒரே இரவில் சமூக அமைப்பை மீண்டும் உருவாக்க முடியாது. உதாரணமாக, அவர்களால் ராணியை தூக்கிலிட முடியாது மற்றும் தேனீக்களின் குடியரசை நிறுவவும் அல்லது ஒரு கம்யூனிஸ்ட் சர்வாதிகாரம். சிரிக்கிறார். தொழிலாளி தேனீக்களின் சமூக பாலூட்டிகள், ஓநாய்கள் போன்ற பிற விலங்குகள், யானைகள், டால்பின்கள், சிம்பன்சிகள் அவர்கள் மிகவும் நெகிழ்வாக ஒத்துழைக்க முடியும். ஆனால் அவர்கள் சிறிய எண்ணிக்கையில் மட்டுமே செய்கிறார்கள். ஏனெனில் சிம்பன்சிகளின் ஒத்துழைப்பு அந்தரங்க அறிவை அடிப்படையாக கொண்டது. மற்றொன்று, நான் ஒரு சிம்பன்சி மற்றும் நீங்கள் ஒரு சிம்பன்சி என்றால் நான் உங்களுடன் ஒத்துழைக்க விரும்புகிறேன். நான் உங்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன வகையான சிம்பன்சி? நீங்கள் ஒரு நல்ல சிம்பன்சியா? நீங்கள் ஒரு கெட்ட சிம்பன்சியா? நீங்கள் நம்பகரமானவரா? எனக்கு உங்களை தெரியாவிட்டால் நான் எப்படி உங்களுடன் ஒத்துழைக்க முடியும்? இணைக்கக்கூடிய ஒரே விலங்குகள் இரண்டு திறன்களும் ஒன்றாக மற்றும் இருவரும் நெகிழ்வாக ஒத்துழைக்க வேண்டும். இன்னும் அதிக எண்ணிக்கையில் செய்கிறோம். ஹோமோ Sapiens ஒன்றுக்கு எதிராக ஒன்று அல்லது பத்துக்கு எதிராக பத்து. சிம்பன்சிகள் நம்மை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆயிரம் மனிதர்களை ஆயிரம் சிம்பன்சிகளுடன் இணைத்தால் மனிதர்கள் எளிதாக வெற்றி பெறுவார்கள். எளிய காரணத்திற்காக ஆயிரம் சிம்பன்சிகள் ஒத்துழைக்கவே முடியாது. நீங்கள் இப்பொழுது பத்தாயிரம் சிம்பன்சிகளை அடைக்க முயற்சித்தால் ஆக்ஸ்போர்ட் தெரு அல்லது வெம்பிளி ஸ்டேடியத்தில் அல்லது தியான்மென் சதுக்கம் அல்லது வட்டிக்கம் நீங்கள் குழப்பமடைவீர்கள், முழுவதுமாக குழப்பமடைவீர்கள். வெம்பிளி மைதானத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு லட்சம் சிம்பன்சிகளுடன் முழு பைத்தியமாக மாறாக மனிதர்கள் பொதுவாக அங்கே கூடுவார்கள். பல்லாயிரக்கணக்கான மற்றும் நாம் பெறுவது பொதுவாக குழப்பம் அல்ல, நாம் பெறுவது மிகவும் நுட்பமானது மற்றும் பயனுள்ள ஒத்துழைப்பை நெட்வொர்க்குகள் வரலாற்றில் மனித குலத்தின் பெரும் சாதனைகள் அனைத்தும் அது பிரமிடுகளை கட்டினாலும் அல்லது சந்திரனுக்கு பறப்பதாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட திறன்களின் அடிப்படையில் அல்ல.
ஆனால் அதிக எண்ணிக்கையில் நிகழ்வாக ஒத்துழைக்கும் இந்த திறனில் நான் இப்போது சொல்லும் இந்த பேச்சை பற்றி சற்று யோசித்து பாருங்கள். நான் இங்கே பார்வையாளர்களுக்கு முன்னால் நிற்கிறேன். சுமார் முன்னூறு அல்லது நானூறு பேர். உங்களில் பெரும்பாலானோர் எனக்கு அந்நியர்கள். அதே போல எனக்கு மக்களை தெரியாது. ஏற்பாடு செய்த அனைத்து மக்களும் மற்றும் இந்த நிகழ்வில் பணியாற்றினவர், விமானி மற்றும் பணியாளர்களை எனக்கு தெரியாது. நேற்று என்னை லண்டனுக்கு அழைத்து வந்த விமானம் கண்டுபிடித்தவர்கள் மற்றும் தயாரித்தவர்கள் யாரென்று எனக்கு தெரியாது. இந்த மைக்ரோபோன் மற்றும் இந்த கேமராக்கள் நான் சொல்வதை பதிவு செய்கின்றன. எழுதியவர்களை எனக்கு தெரியாது. நான் படித்த அனைத்து புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகள் இந்த பேச்சுக்கான தயாரிப்பில். மேலும் எனக்கு எல்லா மக்களையும் நிச்சயமாக தெரியாது. இணையத்தில் இந்த பேச்சை யார் பார்த்து கொண்டிருப்பார்கள்? பியோன்சயஸ் அல்லது புதுடெல்லியில் எங்காவது? இருப்பினும் நாம் ஒருவரை ஒருவர் அறியாவிட்டாலும் உருவாக்க நாம் ஒன்றாக வேலை செய்யலாம். இந்த உலகளாவிய கருத்து பரிமாற்றம் இந்த சிம்பான்சிகளால் செய்ய முடியாத ஒன்று. அவர்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஒருபோதும் சிம்பன்சியை பிடிக்க மாட்டீர்கள். சில தொலைதூர சிம்பன்சி இசைக்குழுவிற்கு பயணம், அவர்களிடம் பேச்சு கொடுக்க வாழைப்பழங்கள் அல்லது யானைகள் அல்லது வேறு எதையும் பற்றி இது சிம்பான்சிகளுக்கு ஆர்வமாக இருக்கலாம். இப்போது ஒத்துழைப்பு நிச்சயமாக எப்போதும் நன்றாக இல்லை. பயங்கரமான விஷயங்கள் அனைத்தும் வரலாறு முழுவதும் மனிதர்கள் செய்து வருகிறார்கள். நாங்கள் மிகவும் பயங்கரமான விஷயங்களை செய்து வருகிறோம். இவை அனைத்தும் பெரிய அளவிலான ஒத்துழைப்பை அடிப்படையாக கொண்டவை. சிறைச்சாலைகளின் ஒத்துழைப்பு அமைப்பு, இறைச்சி கூடங்கள் என்பது ஒத்துழைப்புக்கான ஒரு அமைப்பு, வகை முகாம்கள் என்பது ஒத்துழைப்பின் ஒரு அமைப்பு. சிம்பான்சிகளுக்கு இறைச்சி கூடங்கள் இல்லை, சிறைகள் மற்றும் ஒப்பந்தம் நிகழ்வு முகாம்கள் இல்லை. இப்போதும் நான் உங்களை சமாதானப்படுத்த முடிந்தது என்று வைத்துக் கொள்வோம். ஒருவேளை ஆம், நாம் உலகத்தை கட்டுப்படுத்துகிறோம். ஏனெனில் நாம் அதிக எண்ணிக்கையில் நிகழ்வாக ஒத்துழைக்க முடியும். உடனே எழும் அடுத்த கேள்வி, ஆர்வமுள்ள கேட்பவரின் மனதில் நாம் அதை எப்படி சரியாக செய்வது? எல்லா விலங்குகளிலிருந்தும் நம்மை தனியே செயல்படுத்துவது எது? அப்படி ஒத்துழைக்கவா? பதில் நம் கற்பனை. நாம் நெகிழ்வாக ஒத்துழைக்க முடியும் எண்ணற்ற அந்நியர்களுடன். ஏனென்றால் பூமியில் உள்ள அனைத்து விலங்குகளிலும் நாம் மட்டுமே கற்பனை கற்பனை கதைகளை உருவாக்கி நம்புகிறோம். எல்லோரும் ஒரே புனைக்கதையை நம்பும் வரை எல்லோரும் ஒரே விதிகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள் மற்றும் பின்பற்றுகிறார்கள். அதே விதிமுறைகள், அதே மதிப்புகள். மற்ற அனைத்து விலங்குகளும் தங்கள் தொடர்பு முறையை பயன்படுத்துகின்றன.
யதார்த்தத்தை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒன்றை சொல்லுகிறேன். ஒரு சிம்பன்சி சொல்லலாம், இதோ ஒரு சிங்கம் இருக்கிறது, வா ஓடி போவோம் என்று. அல்லது பார், அங்கே ஒரு வாழை மரம் இருக்கிறது, போய் வாழைப்பழம் கொண்டு வரலாம் என்று. மனிதர்கள் மாறாக தங்கள் மொழியை பயன்படுத்துகிறார்கள். இதுவும் உங்களுக்கு புரிவிப்பதற்காக. ஆனால் புதிய காரிய யதார்த்தங்களை, கற்பனையான யதார்த்தங்களை உருவாக்க வேண்டும். ஒரு மனிதன் கூறலாம், பாருங்கள், மேகங்களுக்கு மேலே ஒரு கடவுள் இருக்கிறார். நான் சொல்லுவதை நீ செய்யாவிட்டால் நீ இறந்த பிறகு கடவுள் உன்னை தண்டிப்பார் மற்றும் உன்னை நரகத்திற்கு அனுப்புவார். நான் கண்டுபிடித்த இந்த கதைகளை நீங்கள் அனைவரும் நம்பினால் பின்னர் நீங்கள் அதே விதிமுறைகளையும் சட்டங்களையும் பின்பற்றுவீர்கள் மற்றும் மதிப்புகள் மற்றும் நீங்கள் ஒத்துழைக்க முடியும். இது மனிதர்களால் மட்டுமே முடியும். நீங்கள் ஒரு சிம்பன்சியை ஒருபோதும் சமாதானப்படுத்த முடியாது. உனக்கு ஒரு வாழைப்பழம் கொடுக்க நீ இறந்த பிறகு அவனிடம் வாக்குறுதி அளித்து நீ சிம் நீங்கள் சிம்பன்சி சொர்க்கத்திற்கு போவீர்கள், நீங்கள் நிறைய வாழைப்பழங்களை பெறுவீர்கள் உங்கள் நல்ல செயல்களுக்காக. எனவே இப்போது இந்த வாழைப்பழத்தை என்னிடம் கொடுங்கள் என்று. எந்த சிம்பன்சியும் இப்படிப்பட்ட கதையை நம்பாது. மனிதர்கள் மட்டுமே இத்தகைய கதைகளை நம்புகிறார்கள். அதனால்தான் நாம் உலகத்தை கட்டுப்படுத்துகிறோம். அதே சமயம் சிம்பன்சிகள் உயிரியல் பூங்காக்களில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளன, ஆராய்ச்சி ஆய்வகங்களில். இப்போது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆம், மதத்துறையில் மனிதர்கள் ஒத்துழைக்கிறார்கள். அதே புனைக்கதைகளை நம்புவதன் மூலம் ஒரு கத்தீட்ரல் கட்டுவதற்கு மில்லியன் கணக்கான மக்கள் ஒத்துழைக்கிறார்கள். அல்லது ஒரு மசூதி, ஒரு அறப்போரில் சண்டை, ஏனென்றால் அவர்கள் அனைவரும் ஒரே கதைகளை நம்புகிறார்கள், கடவுள் மற்றும் சொர்க்கம் நரகம் பற்றி. ஆனால் நான் வலியுறுத்த விரும்புவது ஒரு பொறிமுறையாகும். வெகுஜன அளவிலான மனித மனித ஒத்துழைப்பின் மற்ற எல்லா வடிவங்களிலும் அடிகோலுகிறது, சமயத்துறையில் மட்டுமல்ல. உதாரணமாக சட்டத்துறையை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று உலகில் உள்ள பெரும்பாலான சட்ட அமைப்புகள் மனித உரிமைகள் மீதான நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. ஆனால் மனித உரிமைகள் என்றால் என்ன? கடவுள் மற்றும் சொர்க்கம் போன்ற மனித உரிமைகள் நாம் கண்டுபிடித்த ஒரு கதை மட்டுமே. அவை புறநிலை யதார்த்தம் அல்ல. அவை ஹோமோசேபியன்ஸின் சில உயிரியல் விளைவுகள் அல்ல.
ஒரு மனிதனை எடுத்து அவனை வெட்டி உள்ளே பார், உருதயம், சிறுநீரகங்கள், நியூரான்கள், ஹார்மோன்கள் மற்றும் டிஎன்ஏ. ஆனால் நீங்கள் எந்த உரிமையையும் காண மாட்டீர்கள். நீங்கள் உரிமையை கண்டறிவது கதைகளில் மட்டுமே. நாம் கண்டுபிடித்து சுற்றி பரப்பவில்லை என்று கடந்த சில நூற்றாண்டுகளாக அவை மிகவும் நேர்மையான கதைகளாக இருக்கலாம். மிக நல்ல கதைகள், ஆனால் அவை இன்னும் கற்பனை கதைகள். நாம் கண்டுபிடித்தது அரசியல் களமும் அப்படித்தான். நவீன அரசியலில் மிக முக்கியமான காரணிகள் மாநிலங்கள் மற்றும் நாடுகள் ஆகும். ஆனால் மாநிலங்கள் மற்றும் நாடுகள் என்றால் என்ன? அவை புறநிலை யதார்த்தம் அல்ல. ஒரு மலை ஒரு புறநிலை உண்மை. நீங்கள் அதை பார்க்கலாம், நீங்கள் அதை தொடலாம், நீங்கள் அதை வாசனை கூட செய்யலாம். ஆனால் இஸ்ரேல் அல்லது ஈரான் போன்ற ஒரு தேசம் அல்லது தேசத்திற்கு அல்லது பிரான்ஸ் அல்லது ஜெர்மனி, இது ஒரு கதை மட்டுமே. நாங்கள் கண்டுபிடித்து மிகவும் இணைந்துள்ளோம். பொருளாதாரத்துறையும் அப்படித்தான். இன்றைய முக்கிய நடிகர்கள் உலக பொருளாதாரத்தில் நிறுவனங்கள் மற்றும் பெரு நிறுவனங்கள். உங்களில் பலர் வேலை செய்யும் நிறுவனத்தில் வேலை செய்கிறீர்கள், கூகுள், டொயோட்டா அல்லது மெக்டொனால்ட்ஸ் போன்றவை. இந்த விஷயங்கள் சரியாக என்ன? அவை சட்ட புனைவு என்று வழக்கறிஞர்கள் அழைக்கிறார்கள். அவை கண்டுபிடிக்கப்பட்டு பராமரிக்கப்படும் கதைகள். சக்தி வாய்ந்த மந்திரவாதிகளால் நாங்கள் வழக்கறிஞர் என்று அழைக்கிறோம். பெரு நிறுவனங்கள் நாள் முழுவதும் என்ன செய்கின்றன? பெரும்பாலும் அவர்கள் பணம் சம்பாதிக்க முயற்சி செய்கிறார்கள். இன்னும் பணம் என்றால் என்ன? மீண்டும் பணம் ஒரு புறநிலை உண்மை அல்ல. அதற்கு புறநிலை மதிப்பு இல்லை. இந்த பச்சை காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், டாலர் பில் பாருங்கள், அதற்கு மதிப்பு இல்லை. நீங்கள் அதை சாப்பிட முடியாது, நீங்கள் அதை குடிக்க முடியாது, நீங்கள் அதை அணிய முடியாது. ஆனால் இந்த மாஸ்டர் கதை சொல்லிகளுடன் வாருங்கள். பெரிய வங்கியாளர்கள், நிதி அமைச்சர்கள், பிரதமர்கள் அவர்கள் எங்களிடம் கூறுகிறார்கள், மிகவும் உறுதியான கதை. பாருங்கள், இந்த பச்சை காகிதத்தை பார்க்கிறீர்களா? இது பத்து வாழைப்பழங்கள் மதிப்புள்ளது. நான் அதை நம்பினால், நீங்கள் நம்பினால், ஏன் எல்லோரும் அதை நம்புகிறார்கள். அது வேலை செய்கிறது. இந்த மதிப்பற்ற காகிதத்தை என்னால் எடுக்க முடியும். பல்பொருள் அங்காடிக்கு சென்று அதை ஒரு அந்நியரிடம் கொடுத்து, நான் இதுவரை சந்தித்திராத, நான் சாப்பிடக்கூடிய உண்மையான வாழைப்பழங்களை அந்த பணத்திற்காக மாற்றிக்கொள்ள முடியும். இது ஆச்சரியமான ஒன்று. சிம்பன்சிகளை வைத்து ஒருபோதும் இதை செய்ய முடியாது. சிம்பன்சிகளுடைய வர்த்தகம் நிச்சயமாக, ஆமாம், நீ எனக்கு ஒரு தேங்காய் கொடு, நான் உனக்கு வாழைப்பழம் தருகிறேன். இது அவர்களிடத்துல வேலை செய்யும். ஆனால் நீங்க ஒரு பயனற்ற காகிதத்தை என்னிடம் கொடுத்து நான் உனக்கு வாழைப்பழம் தருகிறேன் என்று சொன்னால் எதிர்பார்க்கிறீர்களா? இல்லை. நான் என்ன மனிதன் என்று நினைக்கிறீர்களா? பணம் மிகவும் வெற்றிகரமான கதை மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லப்பட்டது. ஏனென்றால் எல்லோரும் நம்பும் ஒரே கதை இது. எல்லோரும் கடவுளை நம்புவதில்லை, எல்லோரும் மனித உரிமைகளை நம்புவது இல்லை, எல்லோரும் தேசியத்தை நம்புவதில்லை. ஆனால் எல்லோரும் பணம் மற்றும் டாலர் மசோதாவை நம்புகிறார்கள். ஒசாமா பின்லாடனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் அமெரிக்க அரசியலை வெறுத்தார் மற்றும் அமெரிக்க மதம் மற்றும் அமெரிக்க கலாச்சாரம். ஆனால் அமெரிக்க டாலர்களுக்கு அவருக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவர் அவர்களை டாலரை மிகவும் விரும்பினார். முடிவில் மனிதர்களாகிய நாம் உலகத்தை கட்டுப்படுத்துகிறோம். ஏனென்றால் நாம் இரட்டை யதார்த்தத்தில் வாழுகிறோம். மற்ற எல்லா விலங்குகளும் ஒரு புறநிலை யதார்த்தத்தில் வாழ்கின்றன. அவற்றின் யதார்த்தம் புறநிலை நிறுவனங்களை கொண்டுள்ளது. ஆறுகள் மற்றும் மரங்கள் மற்றும் சிங்கங்கள் மற்றும் யானைகள் போன்றவை. மனிதர்களாகிய நாமும் புறநிலை யதார்த்தத்தில் வாழ்கிறோம். நம் உலகிலும் ஆறுகள், மரங்கள் உள்ளன மற்றும் சிங்கங்கள் மற்றும் யானைகள். ஆனால் பல நூற்றாண்டுகளாக நாம் கட்டமைத்துள்ளோம் இந்த புறநிலை யதார்த்தத்தின் மேல் கற்பனையாக யதார்த்தத்தின் இரண்டாவது அடுக்கு, கற்பனையான பொருட்களால் உருவாக்கப்பட்ட ஒரு உண்மை. நாடுகளைப் போல, கடவுள்களைப் போல, பணத்தை போல, பெரும் நிறுவனங்களைப் போல. மேலும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், வரலாறு வெளிவரும் போது இந்த கற்பனையான உண்மை மேலும் மேலும் சக்தி வாய்ந்ததாக மாறியது. ஆனால் இன்று உலகின் மிக சக்தி வாய்ந்த சக்திகள் இவை கற்பனையான பொருட்களில் ஒன்று. ஆறுகள் மற்றும் மரங்களின் உயிர் மற்றும் சிங்கங்கள் மற்றும் யானைகள் முடிவுகள் மற்றும் விருப்பங்களை பொறுத்தது. கற்பனையான பொருட்கள் அமெரிக்கா, கூகுள் மற்றும் உலக வங்கி போன்றவை நாம் கற்பனையில் மட்டுமே இருக்கும் பொருட்கள். நன்றி.